பேனாவே நீ குல்லா அணிந்து இருக்கிறாய், நீ இஸ்லாமியனா? பேனா கிட்ட அவர் கேட்கிறார். அப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கி பார்க்குறார். அந்த பேனால இப்படி ஒரு ஒரு நீளமாக ஒன்று இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு சொல்றாரு, நீ நாமம் போட்டு இருக்கிறாய் பேனாவே, அப்படி என்றால் நீ வைஷ்ணவனா? மூடியை திறக்கிறார். உள்ள பார்த்தா அந்த நிப்பு முள்ளு முடியோடு இருக்கிறது. முள் முடி சூடி இருக்கிறாய், நீ இயேசுவின் அவதாரமா? எழுதுறார். பேனா பட்டை அடிக்கிறது. எழுதும் போது பட்டை அடிக்கிறாயே, நீ சைவனா? ஒரு பேனாவை வச்சுக்கிட்டு நீ குல்லா அணிந்திருக்கிறாய், அதனால் இஸ்லாமியனா? முள்முடி சூடி இருக்கிறாய், நீ கிறிஸ்தவனா? இல்லை நாமம் போட்டிருக்கிறாய், நீ வைஷ்ணவனா? பட்டை அடிக்கிறாயே, நீ சைவனா அப்படின்னு கேட்கிறார். இப்போது அந்த பேனா சொல்வதாக அவரே எழுதுகிறார், அட முட்டாளே, நீ இதை ஒன்றாக்கி பார், நான் ஒன்று என்கின்ற வடிவத்தில் தான் இருக்கிறேன், உலகம் முழுவதும் ஒன்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒன்று வடிவத்தில் இருக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நாம சம